சாதி ஏற்றத்தாழ்வை நீங்க போக்கணும்னா அதுல அகமண முறையில் இருந்து விடுபட வேண்டும் என்பது ஒரு கொள்கையாக மார்க்சிஸ்ட் கட்சி ஏற்றுக்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டினுடைய முக்கியமான தலைவர்கள் இப்போ நீங்க என் சங்கரையா எடுத்தீங்கன்னா அவர் சாதி மறுப்பு மத மறுப்பு திருமணம் செய்து கொண்டவர். தோழர் கே பாலகிருஷ்ணன், தோழர் ஜி ராமகிருஷ்ணன், அநேகமா எங்க தலைமையில இருக்கக்கூடிய பலரும் அப்படிதான் இருப்பாங்க. ஆனா பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா நீங்க சாதாரண மனிதர்கள் தான் ஜாதியா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க. இப்போ சமீபத்துல முன்னாள் முதல்வர், இப்போ எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திருநெல்வேலி நகரத்திற்குள் 3 இடம், அம்பாசமுத்திரம் ஒரு இடம், நாங்குநேரி ஒரு இடம் நினைக்கிறேன், 5 இடங்களில் பேசினார். இந்த 5 இடங்கள்ல கவின் கொலையை பற்றி ஒரு வார்த்தை கூட பேசல. பாஜக எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டுல ஒரு ஆணவ கொலைக்கு எதிராக இது ஆணவ கொலை, இது தவறு என்று அவர்கள் எங்கேயுமே பதிவு செய்தது கிடையாது. அதாவது சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு, கொலை நடந்து போச்சுன்னு எழுதுவாங்களே தவிர இதற்கு காரணம் சாதி ஆணவமாக இருக்கிறது என்கிற விஷயத்தை சொல்ல மாட்டார். வாக்குகள் பெற வேண்டும் என்கிற நோக்கத்தில் இருக்கக்கூடிய இயக்கங்கள் நமக்கு பிரச்சனை ஆயிரும் என்று அதன் காரணமாக சாதி ஆணவ கொலை இதுன்னு சொல்ல மாட்டாங்க. அதை தடுக்கிறதுக்கு சட்டம் வேணுங்கிறத சொல்ல மாட்டாங்க. அதிமுக அரசாங்கம் இருக்கிற போது ஒரு சட்ட முன்வடிவை தோழர் ஆ. சவுந்தரராஜன், அப்போது அவர் சட்டமன்ற குழு தலைவராக இருந்தார், அவர் கொடுத்த போது அதை ரிஜெக்ட் பண்ண, தமிழ்நாட்டில் சாதி ஆணவ கொலைகள் எதுவும் நடக்கவே இல்லை என்று திரு OPS அப்போது சட்டமன்றத்தில் பேசுகிற போது சொன்னார். எனவே பிரச்சனை என்னன்னா, இந்த சாதி ஆணவ கொலைகள் என்று வருகிற போது அந்த ஓட்டுகள் தங்களுக்கு கிடைக்காதோ என்கிற காரணத்திற்காக அதை ஆதரித்து அவர்கள் பேசுவதே கிடையாது.